இல்லை, என்னால் யாரும் மிரட்ட முடியாதுங்க. கடவுள் ஒன்று, மனசாட்சி ஒன்று, எங்கள் அப்பா ஒன்று, மூணு பேருக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன். யாரையை பற்றியும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லியோவை விட ஜெயிலர் வசூல் தான் கூட. ஒரு வாரிசு, ஒரு துணிவு, ஒரு லியோ, ஒரு ஜெயிலர். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் அவருக்கு நிரந்தரமானது. இன்னி வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் அவர் ரஜினி சார் தான் சூப்பர் ஸ்டார். அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகமே இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சார் எப்படி இருக்கீங்க? சார் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதுக்கப்புறம் சென்னை பயணமே இல்லையா
இல்லை, இடையில அந்த புயல் கீழெல்லாம் அடிச்சது, கொஞ்சம் தேட்டர் வசூல் ரொம்ப சுமாராக இருந்தது. அதனால் எங்கேயுமே ஜாஸ்தி வெளியில் போகல, அப்படியே ஒரு மாதிரி போயிட்டுருக்கு.
சார்? அதாவது பொதுவாக சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்ப காலகட்டத்தில் திரு சரத்குமார் அவர்கள் வந்து ஒரு புளியார் சொல்லி போட்டார். என்ன விஷயம்னு உங்களுக்கே தெரியும். அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அது நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னமும் வந்து திரு விஜய் அவர்கள் கூட அவருடைய வெற்றி விழாவில் வெளிப்படையாக சொல்லியும் கூட சமூக வலைதளத்துல இன்னமும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவருக்கு சாத்தியமா, இதெல்லாம் வந்து இவருக்கு சாத்தியமா அப்படின்ற மாதிரி இன்னமும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் பிடிவாதமாக ஏன் இந்த மாதிரி சமூக வலைதளத்துல சண்டை போட்டுட்டு இருக்கணும்?
எந்த விஷயம் எனக்கு புரியலம்மா.
சார் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு விஷயம்
சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் ரஜினி சாருக்கு கலைப்புலி தானு சார் அவங்க எங்கள் அண்ணன் கொடுத்தாரு. அந்த பட்டம் அவருக்கு நிரந்தரமானது. இன்னி வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் அவர் ரஜினி சார் தான் சூப்பர் ஸ்டார். அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகமே இல்லை.
இல்லை சார், நம்ம சொல்கிறோம் இல்லை சார், இப்போ சூப்பர் ஸ்டார்னு சொல்லும்போது அந்த பட்டத்துக்கு அவ்வளோ பவர்னு எடுத்துக்க முடியுமா, இல்லை ரஜினியால் அந்த பட்டத்துக்கு அவ்வளோ பெருமைன்னு எடுத்துக்க முடியுமா?
அந்த பட்டத்துக்கு பவர்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் நடித்த படம் ஓடுனா ஹிட்டுன்னு சொல்ல போகிறோம், ஓடலைன்னா ஹிட்டு இல்லைன்னு சொல்ல போகிறோம். இப்போ லிங்கா ஃபெயிலியரு, கோச்சடையான் ஃபெயிலியரு, பேட்டை லாபமான படம், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஜெயிலர் மிகப்பெரிய லாபமான படம். அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணி இது லாபம் இது நஷ்டம் அதை வச்சு தான் சொல்ல போகிறோம் ஒழிய வேறு ஒன்றும் இது ஒன்றும் பெரிய ஒரு விஷயமே ஒன்றுமே கிடையாது.
என்ன பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி பட வசூல்களை தாண்டிட்டா நம்ம ரஜினியுடைய முன்னணியில் போயிட்டோம் அப்படின்ற மாதிரியே ஒரு கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு சில படங்கள் வந்து ரஜினி சரிவை சந்திக்கும் போது ஒரு சில நடிகர்களுடைய படங்களுடைய வசூல் அதிகமாக வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து சூப்பர் ஸ்டார் இனிமேல்ட்டு அவர் கிடையாது, நாம தான் அப்படின்னு எடுத்துக்க முடியும்.
இல்லைப்பா, அதில் இல்லை இல்லை அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மெர்சல்னு ஒரு படம், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாஸ்டர்னு படம், இதெல்லாம் ஒரு பெரிய வசூல் பண்ண ஒரு படம் தான். அதெல்லாம் யாருமே இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் நம்ம இவர் அஜித் சாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வேதாளம்னு ஒரு படம், விஸ்வாசம்னு ஒரு படம், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். அதெல்லாம் வந்து யாருமே வந்து டினை பண்ண முடியாது. அப்போ வசூல் அந்தந்த படங்களுக்கு ஒருக்கா மாறும். இப்போ விக்ரம் படம் வந்து வசூல் எல்லா வசூலையும் அது ரொம்ப ஓவர் கம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்று வந்து அந்த வசூலையும் தாண்டிச்சு. இது மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா சார், ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ரஜினி பட வசூல்களை யாராலையுமே பீட் பண்ண முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஒரு கிரிக்கெட் சாதனை எடுத்துட்டா கூட நம்ம ஒரு கவாஸ்கர் சாதனையை சச்சின் முறியடிச்சிருக்காரு. இப்போ சச்சினோட சாதனை கூட விராட் கோலி அவர்கள் முறியடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது மற்ற மொழி படங்கள்ல வந்து முன்னணியா இருந்தவங்க, அதாவது பெரிய பெரிய ஜாம்பவான்களா திகழ்ந்தவங்கெல்லாம் இன்னைக்கு பீட் பண்ணிட்டு நிறைய நடிகர்கள் மேலே வந்துட்டாங்க. ஆனா அவங்க யாருமே வந்து நாங்க வந்து அடுத்த சிரஞ்சீவி நான் தான், அடுத்த மோகன்லால் நான் தான், அடுத்த அமிதாப் பச்சன் நான் தான் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்றது இல்லை. ஆனா தமிழ் சினிமா உலகத்துல மட்டும் ஏன் சார் இந்த போட்டி நிலவுது?
அது ஏன்னு தெரியல. இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் விஷயம் சொல்கிறேன் நான். இப்போ ஜவான் படம் வந்து படம் ரொம்ப சுமாரான படம் தான், படம் ஆவரேஜான படம் தான். அட்லி தம்பி எடுத்திருந்தா கூட அது உலக அளவில் ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் பேர் விசாரித்து பார்த்தேன். ஹிந்தி பெல்ட்டில் அங்கே உள்ள ஒரு இருபது ஸ்டேட்டில் மிகப்பெரிய வசூல் பண்ணியிருக்கு, தெலுங்கில் பெரிய வசூல் பண்ணியிருக்கு, பட் தமிழில் அந்த அளவுக்கு வசூல் பண்ணல. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ண படமாக தானே பார்க்கப்படுது.
சார் சமீபத்தில் கூட ஒரு நார்த் இந்தியன் லேடி வந்து தேட்டர் வாசல் நின்று பேட்டி கொடுத்தாங்க. நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து லியோவுக்கு வந்து இது எல்லாமே பொய், இந்த மாதிரி ஆட்களை வச்சு பொய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. பொதுவாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களோ இல்லை வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த துறையை சார்ந்தவங்க ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்க வழக்கமாக. இந்த விஷயம் வந்து பப்ளிக் வரைக்கும் போகுது, இது எப்படி எடுத்துக்க முடியும் சார்? இப்போ வந்து அவங்க உண்மையிலே
அதுக்கு காரணம் அந்த சமூக வலைத்தளங்களில் ஏற்பட்ட ஒரு அந்த செய்யக்கூடிய ஒரு சரியான அல்லது தப்பான ஒரு பிரச்சாரம் தான் காரணம். அது அந்த அம்மா எதை வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லியோவை விட ஜெயிலர் வசூல் தான் கூட. உலக அளவு வசூல் எனக்கு தெரியாது.
சில ஏரியாக்கள் என்ன சொல்றாங்கன்னா சார், லியோவுடைய டிக்கெட்டோடைய விலை அந்த முதல் ஆறு நாட்கள் அதிகமாக வித்ததுனால தான் வந்து இந்த வசூலே கூட வந்தது. இல்லைன்னா வந்து ஜெயிலர் பண்ண வசூலில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். சில திரையரங்கு உரிமையாளர்கள்.
நான் ஒரு திரையரங்கு சம்பந்தப்பட்டவனாக சொல்கிறேன், எல்லா இடத்துலையுமே அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு தான் டிக்கெட் விற்கப்பட்டது.
இப்போ அதிகமான விலைக்கு விற்கல்னு எடுத்துக்க முடியுமா?
ஆமாம்,
நீங்க சொல்றது லியோ திரைப்படத்துக்கும் சரி.
எந்த படத்துக்குமே
சார் சமீபத்தில் ஒரு இஷ்யூ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த இயக்குனர் அமீர் மற்றும் இந்த ஞானவேல் ராஜா அவர்களுடைய இஷ்யூ வந்து. ஸோ அது வந்து அந்த படம் ஆரம்பித்து அந்த படம் ரிலீஸ் டைம்லேயே இந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ வந்து திரும்பவும் பூதாகரமாக வெடிக்குது. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏன் இவ்வளோ நாள் சும்மா இருந்தாங்க
அந்த காரணம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அமீராக இருக்கட்டும், மற்ற அந்த ஞானவேல் ராஜா சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கட்டும், அப்போ கவுன்சில் தயாரிப்பாளர் கவுன்சிலுக்கு தலைவராக ராமநாராயணன் சார் இருந்தார், செயலாளராக பாண்டியன் இருந்தார். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. அதே மாதிரி அமீர், ஞானவேல் ராஜா எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தான். அப்போ நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே தெரியும். ஆனால் இப்போ அது சம்மந்தமாக எந்த விதமான கருத்துக்களும் நான் சொல்ல விரும்பலை.
சார்? நீங்கள் பொதுவாக உங்களுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எந்த ஒரு ட்விட்டு போட்டாலும் என்ன சொல்ல வராங்கன்னா, உங்க தேட்டர் பேரை சொல்லுங்க, நீங்க எந்த ஊர் இப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்களை போடுறாங்க சார். இதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இதெல்லாம் நம்ம கடந்து போயிடணும்.
இது ஒரு விதமான வந்து ஒரு மிரட்டும் தோணியா அப்படின்ற மாதிரி எடுத்து.
இல்லை, என்னால் யாரும் மிரட்ட முடியாதுங்க. கடவுள் ஒன்று, மனசாட்சி ஒன்று, எங்கள் அப்பா ஒன்று, மூணு பேருக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன். யாரையும் பற்றியும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அந்த மாதிரி நான் நான் வளர்க்கப்படலை.
சமீப காலமாக இந்த ரெண்டு மாசமா பார்த்தீங்கன்னா சரியான படங்கள் இல்லை, சரியான வசூல்களும் இல்லை. எப்படி சார் ரன் ஆகிட்டு இருக்கு திரையரங்குங்களாம்?
திரையரங்குகள் மிக பரிதாபமான ஒரு நிலைமையில் இருக்குது. இப்போ நீங்கள் போன வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இரநூத்தி எழுபத்தி ஆறு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த இரநூத்தி எழுபத்தாறு படத்தில் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு படம் தான். ஒரு வாரிசு, ஒரு துணிவு, ஒரு லியோ, ஒரு ஜெயிலர். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த குட் நைட்டு, போர் தொழில், இந்த மாதிரி ஒரு சில ரொம்ப ஜோன்ற படம் படம் நல்லா இருக்குது, பட் அதுக்கு உண்டான ரெவின்யூ இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்கள் தான் வசூல் பண்ணியிருக்கு. மற்ற எல்லா படங்களுமே தோல்வியை தான் தழுவியிருக்கு. அந்த சிறு முதலீட்டு படங்கள் வந்து சரியாக ஓட மாட்டேங்குது. அதுக்கு அவங்க கொஞ்சம் கதையிலையும் அந்த கண்டென்ட்லேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
நீங்களே சொல்றீங்க சார், சிறு முதலீட்டு படங்களை பெரிய அளவு ஓட மாட்டேங்குது. ஆனால் ஒரு சில படங்கள் வந்து இங்கே சக்ஸஸும் கொடுத்துருக்குல்ல சார். இப்போ குட் நைட் மாதிரி படங்கள், ஒரு போர் தொழில் மாதிரி படங்கள், இதெல்லாம் கூட ஒரு நல்லா ஓடி இருக்குல்ல.
அதைத்தான் நானே சொல்கிறேன், சக்ஸஸ் கொடுத்துருக்குன்னு தான் நானே சொல்கிறேன். இப்போ இந்த வருஷமா இல்லை போன வருஷமான்னு தெரியல, அந்த டாடான்னு ஒரு படம், இந்த பிரதீப் ரங்கநாதன் பண்ண ஒரு என்ன படம் அது, லவ் டுடே, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ், மிகப்பெரிய வெற்றி தானே அதெல்லாம்.
லவ் டுடே. சார், பொதுவாக வந்து ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் வெற்றி கொடுத்தது பிறகு உடனடியாக வந்து அவங்க படம் அடுத்த படம் பண்ண முடியல. சில சில இயக்குநர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா லவ் டுடே கிட்டத்தட்ட வந்து போன வருடம் வந்து இன்னும் இது அவர் அடுத்த படத்துக்கு உண்டான அறிவிப்பு கூட அறிவிக்காமல் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிங் பெரியசாமி வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் எடுத்துக்கிட்டு அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த படம் வந்து எஸ்டிஆர் வச்சு பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் அவங்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஏன் சார் இந்த மாதிரி நல்ல சக்ஸஸ் கொடுத்த இயக்குனர் கூட அடுத்த படத்தை உடனடியாக கொடுக்க முடியல?
அது எங்கள் சப்ஜெக்ட் இல்லை, அது வந்து தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் உண்டான ஒரு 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 எக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட். அதில் அவருக்கு எந்த இடத்துல வந்து அது சறுக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அது.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.